ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் சீசனில் மாங்காயை ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு மூணு வருஷம் வரைக்கும் பதப்படுத்தி வச்சுக்கலாம். அதாவது ஊறுகாயெல்லாம் போடாமல் சும்மாவே சாப்பிட்லாம். பழைய சாப்பாட்டுக்கு எல்லா சாப்பாட்டுக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். குழம்பும் வச்சுக்கலாம். அது எந்த ப்ரிசர்வேட்டிவுமே எதுவுமே போட வேண்டியதில்லை. ஒன்றே ஒன்று தான் இதுக்கு தேவை. என்னன்னா, இந்த மாங்காய்க்கு தேவை என்னன்னா உப்பு, ரெண்டாவது வெயில். இதை ரெண்டு மட்டுமே வச்சு சரியானபடி நம்ம பதப்படுத்தி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் இல்லைங்க, மாங்காய் தீர்ற வரைக்குமே நல்லா இருக்கும். அது நம்ம செஞ்சு வச்சிருக்க மாங்காய் தீர்ற வரைக்குமே நல்லா இருக்கும். வீணா போயிருச்சு அப்படிங்கிறதே இல்லாம இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும், நாங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது மாங்காய் சீசன். இந்த அதாவது பிஞ்சு மாங்காயா மட்டும் வாங்கிடக்கூடாது. அதுக்கு அது மட்டும்தான் கரெக்டா பார்த்து வாங்க வேண்டிய விஷயம்னா, மாங்காய்னா இப்படி இப்படி கட் பண்ணி ரெண்டு ஸ்லைஸ் கட் பண்ணி இப்படி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த நல்ல நல்ல முத்துன மாங்காயா இருக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா நீங்க இந்த மாதிரி பிரிச்சீங்கன்னா நீங்க அதுல பிஞ்சு மாங்காயா இருந்தா நடு சென்டர்ல போய் கட் பண்ணுல அந்த கொட்டையோட வெளில வந்துடும். அதனால அது சரி வராது. இதுக்கு மட்டும் நீங்க இந்த மாதிரி மாங்காயை மட்டும் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். வேற ஒண்ணும் இல்லை. ரெண்டு பக்கமும் அரிஞ்சுக்கிறீங்க. அரிஞ்சு இப்படி உப்பு வச்சு அப்படியே எடுத்து ஒரு ஜாடியோ இல்லை மண் பாத்திரமோ இல்லை பிளாஸ்டிக் இது என்னது இதுல வச்சீங்கன்னா, இந்த மாதிரி இல்லை அலுமினியத்துல வச்சீங்கன்னா பொத்து போயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு தொட்டி, மண் தொட்டிலாம் இருக்கும் நம்ம ஊர்ல எல்லாம். மா மா மாங்காய் வைக்கிறதுக்குன்னே ஊறுகாய் ஊ- ஊற போடுறதுக்குன்னே தொட்டிலாம் இருக்கும். இங்க கிடைக்கலைங்க, நான் வீடியோக்காக நான் அலைஞ்சேன், கிடைக்கல. நாங்க இப்பயும் ஒண்ணு ஒண்ணு அது ரொம்ப விலை, ஆர்டர் கொடுத்து செஞ்சாலும் ரொம்ப விலை சொல்லிட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னா மிஸ் பண்ணாம அந்த மாதிரில வச்சுக்கோங்க. இல்ல இந்த மாதிரி மண் பானையில வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இப்படி ஒருத்தர் வச்சு வச்சு கொடுக்குறோம். இப்ப எடுத்து இது நிறைய இருக்குங்கிறதுனால ஒருத்தர் வச்சு வச்சு கொடுக்குறோம், ஒருத்தர் உள்ள அப்படியே எடுத்து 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 வச்சுட்டு இருக்காங்க. நீ நீங்க வந்து இதை அப்படியே அவ்வளவுதான், இதை அப்படியே கொண்டு போய் எல்லாம் ஃபுல்லா இதெல்லாம் எடுத்து அடிக்கிற வேண்டியதான். அப்படியே வர வர அப்படியே கொண்டு போய் அடுக்கி வச்சிடணும். ஓகே, இந்த இப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த மாங்காய் இருக்கு இல்லையா, இந்த மாங்காய் வந்து அந்த உப்போட அப்படியே கசிஞ்சு அது அந்த பானையில வைக்கிறதுக்கும் அது அந்த கூலிங்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உப்பு போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கசிஞ்சு இந்த மாங்காய் வந்து அப்படியே நல்லா சாஃப்ட் ஆகி அப்படியே இருக்கும். நாளை காலைல என்ன பண்ணணும்னா, நல்லா இது நல்லா ஊறின உடனே அப்படியே எடுத்து வெயில்ல வைக்கணும். வெயில்ல வச்சு வெயில்ல வச்சு காய வச்சு எடுத்து வைக்கணும். அவ்வளவுதான், சின்ன வேலை தான். ஆனா ரொம்ப நாள் நல்லா இருக்கும். வேற எதுவுமே இதுல ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லை. இவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து வரப்போற நாள்ல மிச்சம் என்ன மாதிரி பண்றோன்றத சொல்றோம். இதெல்லாம் எடுத்துக்கணும், இப்படி எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரியே எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இதான் இங்க வேற வச்சுட்டு இருக்காங்க பாரு.
வச்சோன்னே வச்சோன்னே இதையும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அரிஞ்சு முடிச்சிட்டோம். அதே மாதிரி இதே மாதிரி உப்பு வச்சு வச்சுட்டோம். இது சும்மா வீடியோக்காக ஃபுல்லாக வச்சிருக்கோம், இவ்வளோ வச்சக்கூடாது, கொஞ்சம் தான் வைக்கணும். இதில் கொஞ்சத்தை மட்டும் வச்சுட்டு இது மேலே மூடி போட்டுடணும். இது வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். எடுத்து கட் பண்ணி வச்சுட்டோம். இதே மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டோம். இங்கே வச்சுட்டு இந்த மிச்சம் இவ்வளோ உப்பு இருக்குல்ல, இது வந்து நிறைய உப்பு நிறைய ஊறுகாய் போட்டிருக்கோம், அங்கே தனியாக வேற வச்சிருக்கோம். இப்போ இது இதுக்கு எவ்வளோ வந்திருக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக இதில் மட்டும் உப்பு போட்டு, அதாவது அந்த மாங்காயில சிந்திச்சில்ல உப்பு, இப்போ நீங்கள் இது போடுறீங்கன்னா இதில் கொஞ்சமாக தான் போட்டிருப்பீங்க. இதுக்கு சிந்திச்சில்ல உப்பு, இந்த உப்பு எடுத்து இப்படியே இதுக்குள்ளேயே போட்டுட்டு அப்படியே எடுத்து மூடி வச்சிட வேண்டியதுதான். இது கொஞ்சம் தொந்தரவா இருக்கு. ஆ இப்படி நல்லா வச்சு மூடிடணும். சரியா? இது அப்படியே மூடு, இப்படி நல்லா ஊறி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்ட் ஆகிட்டே இருக்கும். நாளைக்கு பார்க்கலாம். இதை தூக்கி தனியாக வச்சிடலாம். ஃபுல்லாமே எடுத்து தனியாக வேற ஒரு இதில் அடிக்கட்டும். இது வந்து தனியாக நம்மளோட ஊறுகாய் பாக்ஸு, ஊறுகாய்க்காக வேண்டியே இது நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே வச்சுருவோம். மிச்சம் இருக்கிற உப்பையும் இதுக்குள்ளேயே போட்டுருவோம். ஐயோ எவ்வளவு உப்பு சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து இதெல்லாமே போயிடும், இந்த அளவுக்கெல்லாம் இருக்காது, அதில் அப்படியே போயிடும். நான் சொல்கிறேன் வரப்போகிற நாட்கள்ல. இது அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னாச்சுன்னா, நம்ம வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சிருந்தோம். இது வந்து ரெண்டாம் நாள் நைட் ஊற வச்சுக்கோ, மறுநாள் காலையில பார்க்குறோம். நம்ம ஃபுல்லாக வச்சிருந்தோம்ல, அப்படியே அப்படியே அரை அரை பானை தான் இருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னா அப்படியே நல்லா உப்புல ஊறி அப்படியே கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகி அப்படியே அப்படியே நல்லா உட்காந்துருச்சு உள்ளார. அப்படியே கிட்ட வந்து இதுல இங்க பாருங்க, இந்த அளவுக்கு இவ்வளவு போட்டது இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்ப அப்படியே ஒண்ணு ஒன்னையா எடுத்து இதை காய வச்சிருவோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரிதான் நல்லா நல்லா இவ்வளவு தூரம் எடுத்து வச்சிருந்தோம். இது பாத்தீங்கன்னா இதுவும் பாதி ஆயிடுச்சு. அதோடு இல்லாம இது வந்து பிளாஸ்டிக்னு நினைச்சுக்காதீங்க, இது பிளாஸ்டிக் இல்ல, இது வந்து ஊறுகாய்க்காக வேண்டிய தனியா எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இம்போர்ட்டட் ஐட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பிளாஸ்டிக் வாசம்னா அடிக்கவே அடிக்காது. சரிங்களா? ஓகே, இது அப்படியே எடுத்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஃபுட் கிரேடோட அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இது நல்லா தான் இருக்கு, எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு. எடுத்து அப்படியே நல்லா எல்லாத்தையும் வெயில்ல வச்சிடலாம், காய வச்சிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இதே மாதிரி வெயில்ல எடுத்து வச்சுட்டோம் இதையும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த தண்ணியவும் கொண்டு வந்து தண்ணியவும் கொண்டு வந்து அப்படியே வேடு கட்டி வெயில்ல வச்சிடணும். இப்ப பாத்தீங்கன்னா நாலு நாள் ஆயிருச்சு. இந்த மாங்காயோட ஜூஸும் இந்த உப்பும் சேர்ந்து இவ்வளோ தண்ணி ஆயிருக்கு. இந்த தண்ணியிலேருந்து இப்படியே ஒரு ஒரு மாங்காயா எடுத்து அப்படியே காய வச்சிடலாம். அதனால ஜம்முன்னு வாசம் இப்பயிலேருந்தே.
இப்படியே எடுத்து வச்சுட்டோம். இதை அப்படியே தூக்கிட்டு போய் வெயில்ல வச்சிடலாம். அவ்வளோதாங்கப்பா. நல்ல வெயில் அப்படியே இதுல நல்லா அப்படியே இன்னும் மறுபடியும் நல்லா இது ஊறி அப்படியே நல்லா அது அப்படியே சுணங்கிட்டு இருக்கும் வெயில்ல. இப்ப பாத்தீங்கன்னா இது மறுநாள் ஆயிருச்சுப்பா. இந்த தண்ணிக்குள்ள போட்டு போட்டு தான் இதை எடுத்து நம்ம காய வைக்கணும். நல்ல வெயிலும் இதுவும் சரியான நேரத்துல உப்பும் வெயிலும் கரெக்டா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இது இந்த தண்ணியிலேருந்து எடுக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஊறின தண்ணி, இதுல இருந்து எடுக்கிறேன். சில பேர் வந்து ஐயோ இவ்வளவு உப்பு சாப்பிட்டோம்னா என்னத்துக்கு ஆகும் அப்படிம்பாங்க. நம்ம வந்து இத்தனோண்டு தான் சாப்பிடுவோம், இவ்வளவு எல்லாம் சாப்பிடவே மாட்டோம். இது பாத்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊறி இருக்கும்போது இது நல்லா எவ்வளவு சூப்பரா இருக்கு. தண்ணிக்குள்ள கடந்து ஊறி நல்லா வெயில் சரியான அளவுக்குள்ள இருந்ததுனால. ஆனா இதுல சில இது வந்து நம்ம குளிக்க விடாம மேலாவே வச்சதுனால என்ன மாதிரி வந்திருக்குன்றதை காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து இது வந்து உப்பும் பத்தல வெயிலும் பத்தல. காரணம் என்னன்னா சரியா குளிக்க குளிக்க விட்டு எடுக்கல, அதனால இப்படியே இருக்குது. இது என்ன ஆயிடுச்சுன்னா இப்ப இது வீணாயிடுச்சு. வீணாயிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த இடத்துல ஃபங்கஸ் வந்துருச்சு. ரெண்டாவது இந்த இடத்துல லைட்டா ஒரு அலுவல் வந்துரும். அலுவல் வந்துருச்சுன்னா இது என்னன்னா அந்த பாருங்க இப்படி தெரியுது பாருங்க, இது நல்லா இப்படி தெரியுதா? ஆனா நல்லா உங்களுக்கு நல்லா ரெடி ஆனோன்னு இந்த மாதிரி எல்லாம் இப்படி வரவே வராது. சரியா? இதுக்காக தான் இந்த பதிவு. இப்ப எல்லாத்தையும் எடுத்து காய போட்டுடலாம். டெய்லி சாயங்காலம் எடுத்து வைக்கிற நேரத்துல நான் இது வீடியோ எடுக்க முடியலப்பா, ஏன்னா நான் அடுத்த யூனிட் போயிருவேன். அதனால அவங்களே எடுத்து தண்ணியில போட்டு வச்சிடுறாங்க. தினமும் தண்ணியில எடுத்து போட்டு குலுக்கி குலுக்கி எடுத்து வைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இது மறுநாள் சாயங்காலம் ஆயிடுச்சுப்பா. அப்படியே நல்லா வதங்கிருச்சு. இது அப்படியே எடுத்து தண்ணிக்குள்ள போட்டுடலாம். இப்பயே நல்லா ஊறிடுச்சு. ஆனா இன்னும் நல்லா காயல, நல்லா ஊறிடுச்சு. சூப்பரா இருக்குது. கொஞ்சோண்டு இப்படி பிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டோம். அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிருச்சுப்பா இந்த ப்ராசஸ். இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆயிருச்சு. அங்கேயும் வெயில் சில நேரத்துல ஒழுங்கா இல்லைங்கிறதுக்காக வேண்டி இதை மாடியில கொண்டு வந்து வச்சுட்டோம். சரி, இப்ப பாத்தீங்கன்னாப்பா ஒரு வாரம் ஆயிடுச்சு. இதோட என்னாச்சு பாத்தீங்கன்னா இதோட ஒரு வாரம் ஆயிடுச்சுப்பா. அங்க வெயில் கொஞ்சம் விட்டு விட்டு வந்துச்சுங்கிறதுக்காக வேண்டி மொட்டை மாடியில கொண்டு வந்து வச்சுட்டோம். இது நல்லா காயட்டும், பார்க்கலாம். நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னு சொல்லி கொண்டு வந்து இங்க மொட்டை மாடியில கொண்டு வந்து வச்சோம். அந்த யூனிட்ல இருந்து இந்த யூனிட் கொண்டு வந்தோம். நம்ம வச்ச நேரமும் என்னமோ தெரியல, மழை நல்லா அடிச்சு ஊத்த போது நல்லா மானம் கம்மிடுச்சு மத்தியானத்துல. இப்ப எடுத்து அப்படியே மூடி வச்சிடலாம். நல்ல வெயில் இருந்ததுக்கு அப்புறம் இதை பார்ப்போம். இப்ப வந்து இதோட கிட்டத்தட்ட பத்து நாள் ஆயிடுச்சுப்பா. இந்த வீடியோவை முடிச்சிடலாம். இதை எடுத்து வச்சுட்டோம். சரி இதோட காட்டிடலாம் உங்கள்கிட்ட அப்படிங்கிறதுக்காக வேண்டி எடுத்துட்டு இருக்கேன். இது எப்படி இருக்கும்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி காஞ்சிருக்கு. சரியா? எப்படி சொல்றது, இந்த பாருங்க, இப்படி ஒண்ணு எடுத்து காட்ட பாருங்க. இது ஏன் இதெல்லாம் இல்லைன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாதி எடுத்து தின்னாச்சு போகும்போது வரும்போதுமா இந்த மாதிரி இருக்குது. அப்படியே நல்லா சாஃப்டா இருக்கும். இப்படி பிச்சோம்னா ஈஸியா இப்படி பிஞ்சிட்டு வந்துடும். இந்த மூணு விரல்லையே பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நீங்க இதுக்கப்புறம் வந்து நீங்க பழைய சாப்பாட்டுக்கு, தண்ணி சாப்பாட்டுக்கு, ஊறுகாக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கும். இனிமே வந்து நீங்க இன்னும் காய வைக்கிறதுனாலும் காய வைக்கலாம். ஆனா நாங்க வந்து இதோட போதும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்க இதை எடுத்துடுறோம்.
இதோட வீடியோ முடிச்சிடுறோம். இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் சப்போஸ் இது நான் மழை திடீர் திடீர்னு மழை வந்துருது, அதனால வேண்டி வீடியோ முடிக்க முடியல. அதனால வேண்டி இன்னும் வேணாலும் நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் நல்லா இன்னும் வேணா காய வைக்கலாம். இது வந்து நம்ம வீடியோ இதோட முடிச்சிடலாம். இப்போ இனிமேல் நம்ம எடுத்து வச்சிடலாம். அது வந்து இப்போ வந்து இது இந்த பானையில அடுக்கி வச்சிடலாம். இதே மாதிரி ஒரு பானைக்குள்ள வச்சிடலாம். அப்பதான் வந்து அது வந்து அப்படியே ஒரு மாதிரி ஜூஸியா அடுத்த வருஷம் வரைக்கும் அப்படியே நல்லா இருக்கும். அதனால வேண்டி இதுல எடுத்து வச்சிருவோம். இது அப்படியே அவ்வளவுதான். ஃபுல்லா வச்சு நல்லா அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளவுதாங்கப்பா. சரியா? இந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு பானையில போட்டு வச்சுட்டீங்கன்னா, இந்த மாதிரி இது மட்டும் இல்லப்பா, அப்படியே வரிசையா இது இது அடுத்தடுத்து புளி ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் இந்த நாள்லயே செஞ்சு வச்சுட்டீங்கன்னா அது பானையில எடுத்து வைக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அது புளியெல்லாம் நீங்க ஒரு வாட்டி வாங்கி நீங்க பானையிலேயே எடுத்து குத்தி வச்சுட்டீங்கன்னா அடுத்த வருஷம் சீசன் வரைக்குமே அப்படியே நல்லா ஜம்முன்னு இருக்கும். கொஞ்சோண்டு க கல்லுப்பு மட்டும் போட்டு, இப்ப புதுசா வர்ற புளின்னு வச்சுக்கோங்களேன், கல்லுப்பு மட்டும் போட்டு இந்த மாதிரி ஒரு பானையில எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நல்லா அப்படியே ஒரு மாதிரி கொள்ள கொள்ளன்னு அப்படியே கொள்ள கொள்ளன்னு இல்லை, அப்படியே ஒரு ஜாம் மாதிரி நல்லா இருக்கும். ஒரு மாதிரி அப்படி சொல்ல தரல எனக்கு, அந்த மாதிரி இருக்கும். இப்ப நம்ம கடையில வாங்கி கரைக்க முடியாம கஷ்டப்படுறோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லாம இப்படி எடுத்து இப்படி கரைச்சிடலாம் புளியை. நீங்க இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சீங்கன்னா இப்படி கரை இப்படி கரைச்சிடலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்ப்போம். ஃபுல்லா வச்சிடலாம், ஃபுல்லா வச்சு எடுக்கலாம்.